விநாயகன் 36 மாண்புமிகு உறுப்பினர் திரு எழிலரசன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விடை ஆ. காஞ்சிபுரம் தொகுதி காஞ்சியை ஆண்ட பல்லவ இளவரசர் Bodhidharma அவர்களுக்கு நினைவு மண்டபம் அமைக்க கோரும் கருத்து ஏதும் தற்போது அரசின் பரிசீலனையில் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காஞ்சிபுரம் மிக பழமையான அழியா நகர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் தத்துவ மரபில் தனி சிறப்பான இடமாகும். உலகெங்கும் இருந்து தத்துவவாதிகளை ஈர்த்தது மட்டுமின்றி, உலகிற்கு பல அறிஞர்களை தந்தது மட்டுமின்றி, உலகம் முழுவதும் மனித வாழ்வின் மேன்மைக்கு வழிகாட்டியதனை அனுப்பி வைத்த மண்ணாக இந்த மண் விளங்குகிறது. இங்கே பௌத்தம், சமணம், சைவம், வைணவம் என பல சமயங்கள் வளரும், அவற்றை வளப்படுத்தவும், முக்கியமாக 1300 ஆண்டுகளுக்கு முன்பே பல்கலைக்கழகம் கண்டு பல நாட்டு மாணவர்களை, பல்லாயிரக்கணக்கானவர்களை தத்துவ கல்வி பயிற்றுவித்த மண் அந்த மண். காஞ்சி மண்ணை ஆண்ட பல்லவ மன்னன் சிம்மவர்மனின் மூன்றாவது மகனான Bodhidharma அவர்கள் அரச குடும்பத்திலே பிறந்தவர் என்றாலும் பௌத்த மடாலயத்தில் சிறந்த தத்துவ ஞானியாக விளங்கியதன் விளைவு கீழ்திசையில் நாடுகளில் பௌத்தம் பரவ வேண்டும் என்பதற்காக கொடும்பிணி தீர்க்கும் மருத்துவ அறிவு படைத்தவராகவும் விளங்கியிருக்கிறார். அவர் சீன பயணத்திற்கு சென்ற பொழுது அவர் ஏற்படுத்திய அந்த மாற்றங்கள், உருவாக்கிய ஷாலின் மாஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய ஷாலின் மடாலயம் 16 நூற்றாண்டுகளாய் இன்னும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியம் வாய்ந்த உலகத்தின் பிரசித்தி பெற்ற பௌத்த மடமாகும். இன்றைக்கு மதவாதம் மனித நோயாக மாறி வருகிற சூழல். இந்த சூழலில் மனிதனின் ஆன்ம பலம் வளர்க்கும் தத்துவ சிந்தனைகளை விதைத்தவர் அவர். இப்படிப்பட்ட சிறந்த Bodhidharma-னுடைய தத்துவங்கள், அவருடைய மருத்துவ அறிவாற்றல், இவற்றை உலகமே போற்றுகிற நிலையில் இருக்கிற சூழலில் இங்கே காஞ்சிக்கு உலகம் சார்ந்த பௌத்த அறிஞர்கள் அதிக அளவில் வருகிறார்கள். அவர்கள் வருவதற்கு, அதாவது அவர்கள் வருகிற நேரங்களில் ஒவ்வொரு ஆண்டும் விழாக்கள் அங்கே கொண்டாடப்படுகிறது.
இன்னொரு கேள்வி இருக்கு, இன்னொரு கேள்வி இருக்கு.
அதற்கான ஒரு பெரும் மணிமண்டபத்தை, ஒரு பெரும் அரங்கத்தை கொண்டதாகவும், Bodhidharman போதனைகள் பற்றிய விஷயங்களும் அடங்கிய ஒரு மணிமண்டபம் அமைக்க அரசு முன்வருமா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையிலான அரசு பொறுப்பேற்றதிலிருந்து பெரும்பாலும் மணிமண்டபங்கள், நினைவு மண்டபங்களோ அமைப்பதில்லை. அதற்கு பதிலாக அரங்கமாக அமைக்கப்பட்டு அது அரசினுடைய விழாக்களை நடத்துவதற்கும் அதே போல பொதுமக்களும் தங்கள் விருப்பத்திற்கேற்ப சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்குமாக இன்றைக்கு அமைக்கப்பட்டு வருகிறது. எனவே அந்த வகையில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் போதி தர்மரை பற்றி மிக விளக்கமாக இங்கே எடுத்து சொல்லியிருந்தார். ஏற்கனவே ஒரு முறை இது பற்றியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இந்த அவையில். மேலும் அவர் தங்கள் கடிதமாக இதை வழங்குகிற பட்சத்தில் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று நிதிநிலைக்கு ஏற்ப இந்த துறை பரிசீலிக்கும்.
மாண்புமிகு.